வணக்கம் நண்பர்களே, என்ன எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நண்பர்களே, சமீப காலமாக கொஞ்சம் ஃபுல் வீடியோ எதுவும் போட முடியாம போச்சு. கொஞ்சம் வேலையின் காரணமாக ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ஒரு நிமிஷம் வீடியோ போட்டேன். நம்ம லென்த் வீடியோ எப்படி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரம் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அருமையான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அது எப்படின்னா, இது வந்து எங்கள் பூர்வீக ஊருன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது எனக்கு எங்களுடைய முப்பாட்டான காலத்தில் உள்ள பூர்வீக ஊர். இந்த ஊரினுடைய பேர் வந்து உவரி. இந்த ஊருக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். இந்த ஊர் பிரசித்தமானதுன்னா அந்தோனியார் கோயிலுங்க. அது கடற்கரை கிராமத்தில் கடற்கரை ஓரத்திலே அமைஞ்சிருக்கு அந்தோனியார் கோயில் தான். இப்போ அந்த கோயில் தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நீங்கள் பார்க்குற இந்த ஆலயம் தாங்க அந்தோனியார் ஆலயம்.
எங்கள் ஞான தந்தையாகிய
இந்த ஆலயத்தோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆலயத்தில் வந்து அதாவது உடம்புக்கு முடியாதவங்க, பேய் பிடிச்சவங்க எல்லாத்தையும் குணப்படுத்தக்கூடிய அற்புத வல்லமை இந்த ஆலயத்தில் இருக்கிற நம்ம அந்தோனியாருக்கு அந்தோனியார் ரச்சேரும். இப்போ நம்ம இந்த அந்தோனியார் ஆலயத்தை போய் பார்க்க போகிறோம். முதல்ல அவரை பார்த்துட்டு இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கிற கடற்கரை கிராமத்தையும் உங்களுக்கு காட்டுறேன். அது எப்படி இருக்குன்னு பாருங்க. நீங்கள் பார்க்குற இந்த அதாவது இந்த இடம் வந்து கொஞ்சம் ஜெபம் பண்ணக்கூடிய இடம். இந்த இடத்துக்கு பின்னாடியே கடற்கரை இருக்குது. கடற்கரையை ஒட்டின இடம்னால இந்த இடம் ரொம்ப பிரசித்தமான இடமா இருக்குது.
தேவதாயே, உம்மை நோக்கி இந்த ஐம்பத்தி மூன்று மணி ஜெபத்தை பக்தியோடு செய்து முடித்த இந்த மக்கள் அனைவரும் கேட்ட மன்றாட்டை போதியவர் மூலமாக எல்லாம் இறைவனிடம் மன்றாடுவோம்.
சமீபத்தில் தான் இங்கே திருவிழா முடிஞ்சிருக்குங்க. அந்தோனியாரே, எல்லா மக்களையும் காப்பாற்றுங்க. சரி, இதுக்கு பக்கத்தில் நம்ம உள்ள அந்த கடற்கரை ஏரியாவை போய் பார்ப்போம். ஏரியா ஃபுல்லாக பாருங்க எப்படி இருக்குங்க. இதுதான் அந்தோனியார் கோயில் கொடி. எல்லா வசதிகளுமே இருக்குங்க இங்கே. இந்த வழியாக போய் உள்ளே போகலாம். திருவிழானால இப்போ தலைவாசல் பக்கம் வந்து இந்த மாதிரி அலங்காரம் பண்ணியிருக்காங்க. உள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த ஏரியா நம்ம பார்க்கலாம். நான் சொன்னேன்ல, இந்த ஜெபம் என்ற இடத்துக்கு பக்கத்துலேயே தான் கடற்கரை இருக்குது. இதுதான் இங்கே ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய அலையோட சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? எப்படி இருக்காங்களா? வேற மாதிரி நல்லா அமைதியாக மனசுக்கு ரிலாக்ஸாக ஜெபம் பண்ணக்கூடிய ஒரு அருமையான இடம். உங்கள் பேக்ரவுண்ட் வியூ பாருங்க, இங்கே இருக்கு கடல் அலை எங்கே இருக்குது? இதில் கடல் எங்கே இருக்குது பாருங்க, எப்படி வந்திருக்கு பாருங்க. நீங்கள் பார்க்குற இந்த தடுப்புக்கு பின்னாடி கடல் அலை வந்து மோதுறது கண் கூட பார்க்கலாம். உங்களுக்கு வெளியே நான் காட்டுறேன், இங்கே பாருங்க எப்படி கடலில் மோது பார்த்தீங்களாங்க. எவ்வளோ ஒரு அருமையான இடம் பார்த்தீங்களாங்க.
நம்ம அப்படி சைடில் போய் பார்க்கலாம். வந்து முதல்ல சைடில் போய் பார்ப்போம். இப்போ நம்ம பார்த்த அந்த செவக்கூடத்துக்கு பக்கத்தில் அலைமோதுறதை நம்ம வெளியிலேருந்து சரியாக பார்க்க முடியல. இப்போ உங்களுக்கு அந்த வியூவை தெளிவாக உங்களுக்கு காட்டுறேன். எங்களை அதுன்னு பாருங்க, அந்த கோவில் எப்படி அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பாருங்களேன். இதில் கொஞ்சம் அமைதியாக இருக்கும்போது கடை குளிக்கிறதுக்கு கடை குளிக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. மக்கள்லாம் கடை குளிப்பாங்க. இப்போ கொஞ்சம் காற்று அதிகமாக இருக்கிற காரணத்தினால இப்போ மக்கள் அதிகமாக கடல் குளிக்கல. எப்படி அமைஞ்சிருக்கு பார்த்தீங்களாங்க? இங்கே பாருங்க. இதுதான் நம்ம உள்ளேருந்து பார்த்த அந்த கோயிலுடைய தடுப்பு சுவர். கடல் அலையில எப்படி மோது பாருங்க பார்த்தீங்களா? இப்படி ஒரு அற்புதமான விஷயத்தை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் உவரிக்கு பாருங்க. உவரி அந்த நேரம் கோயிலுக்கு வந்து நம்ம யாராக இருந்தாலும் சரி, இந்த வீடியோ பார்க்குற எந்த மக்களாக இருந்தாலும் சரி, கடவுள் எல்லாருக்கும் ஒரே தெய்வம் தான். அது இந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, இல்லை முஸ்லீமாக இருந்தாலும் சரி, எல்லாரும் நம்பிக்கையின் பேரில் ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு கோயிலுக்கு போவோம். உங்களுக்கு இந்த இடத்த வந்து பார்க்கணும், அந்தனியுடைய நம்ம அந்தனியுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் வேணும்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வாங்க. நல்ல ஒரு இயற்கை கொஞ்சம் ஒரு அழகான இடம். நீங்கள் பார்க்குற இந்த இடத்துல வந்து போட்டு பிடிக்கலாங்க. அதாவது படகுகளை பிடிச்சி மீன் இறக்கலாம். அந்த மாதிரி நிறைய சௌகரியம் பண்ணிக்காங்க. ஒரு இரு வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இந்த ஊருக்கு வரும்போது இந்த இடத்துல ஆர்பர்லாம் கிடையாதுங்க. உள்ள அந்த இடங்கள்ல இல்லாத இந்த கோயில் ஓரத்துல கொஞ்சம் மண் இருக்கும், மேடான பகுதி இருக்கா, அந்த அந்த இடம் வரைக்கும் ஃபுல்லான மணல் தான் இருந்துச்சு. இப்போ இந்த இடம் ஃபுல்லாக சுற்றி கல் போட்டு தூண்டில் வளைவு அமைச்சிருக்காங்க. அதனால வந்து தொழில் பார்க்கறதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்குது. ரெண்டாவது இந்த கோயிலுடைய கரையை வந்து அரிக்கிற காரணத்தினால இப்போ இந்த இடத்த ஃபுல்லாத்தையுமே கல் போட்டு மறைச்சி கொஞ்சம் பாதுகாப்பாக பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ஒரு அருமையான இடம் பாருங்க. ஒரு போட்டு கடலுக்கு போயிட்டுருக்கு பாருங்க. சரியான கடல். கடல் எவ்வளோ உயரமாக வந்துக்கிருக்காருங்க. ஒவ்வொரு அலைகளும் எந்த அளவுக்கு வந்துருக்காங்க. அது அதாவது இங்கேருந்து பார்க்கும்போது ரொம்ப அமைதியாக தெரியலாம். இந்த துறைமுகத்தை விட்டு வெளியே போனால் ரொம்ப அலை வந்து ரொம்ப வேகமாக இருக்கும், உயரமாகவும் இருக்கும். எப்படி இல்லைங்க. இந்த இடங்கள்ல வந்து நாங்கள் வள்ளத்தை கொண்டு போகும்போது ரொம்ப கவனமாக போவோம். ஏன்னா நிறைய நேரங்கள் விபத்துக்குள்ளார ஒரு முக்கியமான இடம் இது. இந்த மாதிரி கடல் வந்து கொந்தளிக்கிற இடங்கள்ல ரொம்ப கவனமாக போகணும்.
எல்லா சௌகரியமுமே இங்கே இருக்குங்க. அதாவது இங்கே வர்ற மக்களுக்கு வந்து குளிக்கிற வசதியிலேருந்து மற்ற பாத்ரூம் வசதி எல்லா வசதியும் இங்கே இருக்குது. அதனால இங்கே யாரும் புதுசாக வர்றன்னு ஆசைப்படுற நண்பர்களும் தைரியமாக வரலாம். இங்கே உள்ள மக்களும் ரொம்ப அன்பாக பழகக்கூடியவங்க தான். அதே மாதிரி உங்களுக்கு கடலில் வந்து நல்ல ஒரு அருமையான வியூ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே வாங்க. இந்த இடத்துல குளிப்பாங்க. இங்கே கொஞ்சம் காற்று அதிகமாக இருக்கிறதுனால நிறைய மக்கள் குளிக்கலை. அமைதியாக இருக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். மக்கள் குளிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையான ஒரு இடம். கடல் குளிச்சா தம்பி என்ன கொஞ்சம் காற்று அதிகமாக இருக்குது, அலை இருக்குது, பயப்படாம போயிட்டு வந்திருக்கிய?
ஆமா. அது அது நீச்சல் தெரியும், அதான் போயிட்டு.
சரி சரி, ஓகே ஓகே. நான் இப்போ நிற்கிற இந்த இடம் தாங்க கோயில் கொடிமரத்துக்கு கீழே நிற்கிறேன். இதுல இருந்து இந்த இடத்த ஃபுல்லாக உங்களுக்கு கவர் பண்ணி காட்டுறேன் எப்படின்னு சொல்லி பாருங்க.
தந்தைக்கும் மகனுக்கும் அதே
அதாவது இந்த கோயிலுடைய முன்பகுதி வந்து நேராக வந்து நமக்கு மேற்கு சைடாக அமைஞ்சிருக்கு.
இயேசு கிறிஸ்துவை
இங்கே வர்றவங்களுக்கு தங்குற வசதி எல்லாமே பெரிய பெரிய ஹாஸ்டல்லாம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய இடம் இருக்குது. ஒரு நாலஞ்சு ஹாஸ்டல் கிட்ட இன்னும் இருக்குது. அதனால பிரச்சனை கிடையாது. வர்றவங்க தைரியமாக இங்கே தங்கலாம்.
ஆமென்.
இதெல்லாம் அந்த வண்டியை போடுற இடம். புது கொடி மரம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
தந்தைக்கும் மகனுக்கும்
இது நம்ம வந்து பார்த்த அந்த கடற்கரை ஏரியா.
உண்டாவதாக.
பக்கத்தில் நம்ம காட்டணும்ல அந்த செவக்கூடம்.
ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
நிறைய வசதி இங்கே இருக்குங்க. ஓகே நண்பர்களே, இது ஒரு சின்ன வீடியோ தான். நான் யதார்த்தமாக வந்தேன். ஒரு இருபது வருஷம் முன்னாடி இந்த இடத்துக்கு வரும்போது இப்படிலாம் இல்லை. புதுசாக பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. பார்க்கக்கூடிய நிறைய நிறைய இருக்குது. கடற்கரை ஓரத்துலேயும் நிறைய இடங்கள் இருக்குது. அதாவது போட்டுகள்லேருந்து தொழில் பார்க்குற இடங்க, இப்படி நிறைய இடம் இந்த இடத்துல இருக்குது. வெளி இடங்களுக்கு சுற்றுலா வர நண்பர்கள் இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வாங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஒரு அருமையான இடம். ஓகே நண்பர்களே, அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களை சந்திப்போம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகேவா, பாய்.